எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எத்தனை தடவை நினைத்திருக்கிறீர்கள், என் கணவர் மாறவே மாட்டாரே, எவ்வளவு சொன்னாலும் கேட்டுக்கொள்வதே இல்லை, சண்டை போட்டால் ஒரு நாள் தான் மாறுவார், அடுத்த நாள் அதே பழக்கம். இதை நீங்கள் மட்டும்தான் அனுபவிக்கிறீர்கள் என்று நினைக்க வேண்டாம். ஆனால் உண்மையை சொல்கிறேன். கணவரை மாற்ற சண்டை, கத்தல், அழுகை எதுவும் உதவாது. மாறாக ஒரு பெண் செய்யும் சில நுட்பமான செயல்கள், அவள் பயன்படுத்தும் சில சாதாரணமான வார்த்தைகள், அவள் காட்டும் சில கட்டுப்பாட்டான நடத்தை கணவரை ஃபோர்ஸு இல்லாமல் ஃபீல் மூலம் மாற்றிக்கொள்ள வைக்கும் சக்தி உடையவை. இன்று நீங்கள் இந்த வீடியோவில் கேட்கப் போகும் ஏழு விதிகள் அதிகம் பேசப்படாத மனோதத்துவ ரகசியங்கள். பெண்களுக்கு மட்டும் தெரிந்திருக்கும் போது உறவில் நூற்றி எண்பது டிகிரி மாற்றத்தை உருவாக்கும் ரகசியங்கள். நான் உங்களிடம் ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்கள் கணவர் ஒரே ஒரு வாரம் தானாக மாறிவிட்டால் எப்படி இருக்கும்? அவர் உங்களை மதிக்கும் விதம், பேசும் விதம், உதவ ஆரம்பிக்கும் விதம், வீட்டை பற்றிய பொறுப்பு, உங்களோடு இருக்கும் உரையாடல்கள், இதெல்லாம் நேர்மறையாக மாறிவிட்டால் நீங்கள் நினைக்கிறீர்கள் அது சாத்தியமா? ஆமாம், மிகவும் சாத்தியம். ஆனால் அதற்கான ரகசியங்கள் எந்த புத்தகத்திலும் கிடைக்காது, எந்த மோட்டிவேஷனல் வீடியோலும் சொல்லப்படாது. ஆண்களின் மனதை இயக்கும் மூன்று விஷயங்கள் என்னென்ன தெரியுமா? Appreciation, respect, emotional stability. ஒரு பெண் இந்த மூன்றையும் சரியாக பயன்படுத்தினால் கணவர் எப்படியோ இருந்தாலும், எவ்வளவு ஸ்டபனா இருந்தாலும், எவ்வளவு கோபமாக இருந்தாலும், எவ்வளவு கேர்லெஸ்ஸா இருந்தாலும் அவன் மாறவே மாறுவான், தானாகவே மாறுவான், அவன் விருப்பத்தால் மாறுவான். இந்த வீடியோல நான் பார்க்க போகிறேன் கணவரை ஸ்லோவான மாற்றத்திற்கு கொண்டு வரும் ஏழு அப்சல்யூட் சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ். இந்த ஏழு ஸ்டெப்ஸ் உங்கள் வாழ்க்கையில ஸ்ட்ரெஸ் ஐ ஐம்பது சதவீதம் குறைக்கும், உங்கள் உறவை பத்து மடங்கு மேம்படுத்தும், உங்கள் கணவரை நீங்கள் நினைப்பதற்கும் மேலாக அண்டர்ஸ்டாண்டிங்காக மாற்றும். அதனால இந்த வீடியோவை கடைசி வரை விடாமல் பாருங்கள். நீங்கள் இன்று கேட்கிற ஏழு விதிகளே உங்கள் திருமண வாழ்க்கையின் திருப்பு முனையாக இருக்கும். விதி ஒன்று, கனிவான மொழி. கணவரின் மனதை திறக்கும் முதன்மை திறவுகோல். திருமணத்தில் மொழியின் தாக்கம் எண்ணியதற்கும் அதிகம். ஆண்களின் மனதில் டோன் சென்சிட்டிவிட்டி என்ற மனோதத்துவம் வேலை செய்கிறது. அதாவது நீங்கள் என்ன சொல்கிறீர்கள் என்பது விட நீங்கள் எப்படி சொல்கிறீர்கள் என்பதே முக்கியம். மனோதத்துவ அடிப்படை. ஆண் ஒருவர் குரல் உயர்வாக கேட்டவுடனே அவரது மூளை டிஃபென்சிவ் மோடுக்கு மாறுகிறது. அவர் உடனே மூடிக்கொள்வார், வாதாடுவார் அல்லது தள்ளிப்போக முயல்வார். பெண்களின் கனிவான குரல் எப்படி செயல்படுகிறது?
அது அவரின் பாதுகாப்பு சுவரை உடைக்கிறது. அவர் அட்டாக் ஆகவில்லை என்று உணர்கிறார். அவர் பேச வருவார், கேட்கத் தொடங்குவார். விளக்கம், உணர்ச்சி, கருத்து எல்லாம் அவர் பெறத் தொடங்குவார். உரையாடல் எடுத்துக்காட்டு. பொதுவாக, நீங்கள் எப்போதும் என்னை கவனிக்க மாட்டீங்க. அவரின் மனதில் நான் தப்பா என்று டிஃபென்சிவ் மோட். மெல்லிய குரலில், நீங்க பிஸின்னு எனக்கு தெரியும். ஆனா நான் உங்களோட பத்து நிமிஷம் பேசணும். இது அவரை திறந்து பேச அனுமதிக்கும். பெண்கள் தவிர்க்க வேண்டியது குரல் உயர்த்துதல். நீங்க எப்போதுமே இப்படித்தான் போன்ற blame words, sarcasm, indirect anger. பயன்படுத்த வேண்டியது calm tone, short sentences, respectful words, timing. கனிவு கணவரின் ஈகோவை அடக்கி மனதை திறக்க வைக்கும் திறவுகோல். இந்த ஒரு மாற்றம் மட்டும் கூட அவரின் நடத்தை மாறத் தொடங்கும். விதி இரண்டு, ஆபரேஷன் தெரப்பி. தினமும் இரண்டு நிமிடம் போதும். பெண்கள் பெரும்பாலும் பெரிதாக நினைக்காத ஒரு விஷயம், ஆண்களின் மனதிற்கு ஆபரேஷன் என்பது மதுவாக செயல்படுகிறது. மனோதத்துவ அறிவு. ஆண்களின் மூளையில் ரிவார்ட் சர்க்கிட் மிக தீவிரம். அவை இரண்டு வார்த்தைகள் கேட்டாலே ஆக்டிவேட் ஆகும். நல்லா செஞ்சீங்க, நான் அப்ரிஷியேட் பண்றேன். ஆப்ரிசியேஷன் எப்படி மாற்றத்தை உருவாக்கும்? அவர் செய்யும் செயலில் மோட்டிவேஷன் அதிகரிக்கும். வீட்டுக்கு வருவது பிளசண்டாக இருக்கும். அவர் தரம், பொறுப்பு, நடத்தை அனைத்தும் மேம்படும். அவர் உங்களை வேல்யூ செய்ய தொடங்குவார். உண்மையான எடுத்துக்காட்டு. கணவர் வேலை முடிச்சு வீட்டுக்கு லேட்டாக வந்தால் சண்டை செய்யாம, நீங்க நிறைய வேலை பண்ணிட்டீங்க போல, வந்ததுக்கு நன்றி. இதுவே அவர் ஃப்ரெஷ் ஃபீல் ஆகி உங்களிடம் நெருங்க வர வைக்கும். அப்ரீசியேஷன் சொல்ல வேண்டிய தருணங்கள். அவர் சிறிய உதவி செய்தால், குழந்தைகளுடன் குவாலிட்டி டைம் கழித்தால், ஒரு நல்ல முடிவு எடுத்தால், ஃபேமிலிக்கு சப்போர்ட் கொடுத்தால். அவாய்ட் செய்ய வேண்டியது சார்காஸ்டிக் பிரேஸ். பாராட்டணும்னு தான் இதை செய்றியா? Comparison with others. Daily இரண்டு நிமிடம் அப்ரிசியேஷன் ஆண் ஒருவரை நேர்மறை திசையில் மாற்ற வைக்கும் மிக வேகமான வழி. விதி மூன்று, சைலண்ட் பவர். அமைதி காட்டும் மிக உயர்ந்த கட்டுப்பாடு. மனித உறவுகளில் சைலன்ஸ் என்பது பல சமயம் லவுட் ரியாக்ஷனை விட வலிமையானது. சைலண்ட் பவர் என்றால் என்ன? அமைதி என்பது பயம் இல்லை, அது மெச்சூரிட்டி. மனதை சமநிலைப்படுத்தும் இடைவெளி. கணவர் கோபப்படும் போது நீங்கள் அமைதியாக இருந்தால் என்ன நடக்கும்? அவர் குரல் மெலிதாகும். அவர் கில்ட் ஃபீல் செய்வார். அவர் சிச்சுவேஷன் ஐ அனலைஸ் செய்வார். அவர் தானாகவே மன்னிப்பு கேட்பார். அன்னெசரி கான்ஃப்ளிக்ட் தடுக்கப்படும். ரியல் லைஃப் எக்ஸாம்பிள். கணவர் கோபத்தில், நான் சொல்றத கேட்கறியா? நீங்கள் சிம்பிளி, நாம் கால்மா பேசலாம், நான் வெயிட் பண்ணுகிறேன். இந்த ஒரு சென்டென்ஸ் கூட அவரை ட்ராக்குக்கு திருப்பிவிடும்.
சைலண்ட் பவர் பயன்படுத்த வேண்டிய சந்தர்ப்பங்கள். அவர் ஆங்ரி, அவர் டென்ஷனுடன் பேசுகிறார், அவர் உரையாட விரும்பாத மூடில் இருக்கிறார். அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் தவறாக பயன்படுத்த வேண்டாம். Revenge silence, ego silence, punishment silence. Silent power என்பது ரிலேஷன்ஷிப்பை காப்பாற்றும் மிக வலிமையான ஸ்ட்ராட்டஜி. விதி நான்கு, இமோஷனல் பவுண்டரிஸ். உங்களை பாதுகாக்கும் நுட்பமான வரம்புகள். உறவுக்கு ஸ்ட்ரெங்த் கொடுப்பது பவுண்டரிஸ். பவுண்டரி இல்லாத உறவு எப்போது வேண்டுமானாலும் உடைந்து போகும். Why boundaries? நீங்கள் மன அழுத்தமின்றி வாழ, அவர் உங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொள்ள, அன்னெசரி டிஸ்ரெஸ்பெக்ட் தடுக்க, மியூச்சுவல் ரெஸ்பெக்ட் உருவாக்க. பவுண்டரிஸ் எப்படி அமைப்பது? நேரடியாக அல்ல, பட் கால்மாக. இந்த மாதிரி பேசினால் எனக்கு பெயின் இருக்கும், இதற்கு நான் கம்ஃபர்டபுள் இல்லை, ஐந்து நிமிடம் நான் ரெஸ்ட் எடுத்துக்கிறேன். பவுண்டரி சம்பந்தப்பட்ட வெற்றி எடுத்துக்காட்டு. ஒரு பெண் கால்மாக பவுண்டரி செட் செய்ததால் கணவர் கிராஜுவலி ஷவுட்டிங் ஐ ரெடியூஸ் செய்தார். Keep in mind, boundary equals restriction இல்லை. Boundary equals protection plus clarity. தவிர்க்க வேண்டியது: Too many rules, angry tone, blaming. Healthy boundaries unhealthy behaviors ஐ தானாகவே நிறுத்த வைக்கும். விதி ஐந்து, நீங்கள் மாறினால் உறவு மாறும். ஆண்கள் வேர்ட்ஸ் விட ஆக்ஷன்ஸை அப்சர்வ் செய்வார்கள். மனோதத்துவம், மிரர் லேர்னிங். ஆண்கள் பார்த்து கற்றுக்கொள்வார்கள். உங்கள் கால்ம்னஸ், டிசிப்ளின், ரெஸ்பெக்ட் அவர் ரெப்ளிகேட் செய்வார். எப்படி லீட் பை எக்ஸாம்பிள் செய்யலாம்? உங்கள் டைம் மேனேஜ்மெண்ட், உங்கள் பாசிட்டிவிட்டி, உங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி, உங்கள் கன்சிஸ்டன்சி, இவை அவர் உங்கள் லைஃப் பேட்டர்னை ஃபாலோ செய்ய தூண்டும். நீங்கள் தினமும் பத்து நிமிடம் ஃபேமிலி டாக் நடத்தினால் அவர் கிராஜுவலாக உட்கார தொடங்குவார். நான் இன்னைக்கு கால்மாக நான் நினைச்சதை பேசுறேன், நீங்க ரிலாக்ஸா கேளுங்க. இது அவர் அமைதியாக இருப்பதற்கான ஒரு ஃப்ரேம் ஒர்க்கை உருவாக்கும். நீங்கள் காட்டும் எக்ஸாம்பிள் இருக்கும் வரை அவர் ஃபாலோ செய்யாமல் இருக்க முடியாது. விதி ஆறு, பத்து minute communication ritual. Communication ritual என்பது டெய்லி ஒரு ஸ்மால் மீட்டிங் மாதிரி. ரிச்சுவல் எப்படி அமைப்பது? தினமும் இரவு பத்து நிமிடம் மொபைல் இல்லாமல், ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல், பிளேம் இல்லாமல் பேச வேண்டியவை: நாள் எப்படி போனது, என்ன பெட்டர் செய்யலாம், mutual wishes, future plan, feelings without anger. எந்த நன்மைகள்? மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ் குறையும், எமோஷனல் பாண்டிங் அதிகரிக்கும், ட்ரஸ்ட் உறுதியானதாகும், கான்ஃப்ளிக்ட் குறையும், லவ் மீண்டும் அலைவாகும்.
இன்னைக்கு நமக்கு நல்ல நாள், நாளையும் இதே போல சிம்பிளாக வச்சுக்கலாம். இந்த சிம்பிள் லைன்ஸ் கூட ஹியூஜ் இம்பாக்ட் உருவாக்கும். பத்து நிமிஷம் ரிச்சுவல், ரிலேஷன்ஷிப்பை தினமும் பில்ட் செய்யும் மென்டல் ஜிம். விதி ஏழு, மரியாதை கொடுத்தால் பல மடங்கு திரும்ப வரும். ஆண்கள் லவ்வை விட ரெஸ்பெக்டை டீப்பாக ஃபீல் செய்வார்கள். Why respect? அது அவரின் செல்ஃப் ஒர்த்தை உயர்த்தும். அவர் ரெஸ்பான்சிபிளாக மாறுவார். அவர் டிசிஷன் மேக்கிங்கில் மெச்சூர் ஆவார். அவர் உங்களை ஆனர் பண்ணுவார். ரெஸ்பெக்ட் காட்ட வேண்டிய எளிய வழிகள்: அவர் பேசும்போது இடைஞ்சல் செய்யாமல் கேட்பது, அவர் முயற்சியை பாராட்டுவது, அவர் ஃபேமிலிக்கு கொடுக்கும் சப்போர்ட்டை வேல்யூ செய்வது, அவர் முன்னிலையில் மற்றவர்களை குறை கூறாமை. ஒரு பெண் தனது கணவரின் டிசிஷன்ஸை காம்லி லிசன் செய்ய தொடங்கியதால் அவர் ட்ரிங்கிங் ஃப்ரெண்ட்ஸை தானாகவே அவாய்ட் செய்தார். ஏன்? ரெஸ்பெக்ட் கிடைக்கும் இடத்தில் ஆண்கள் உயர்வை காட்டுவார்கள். அவாய்ட் அவமானப்படுத்தும் வேர்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் முன்பு ஸ்கோல்டிங், கம்பேரிசன், மாக்கிங். ரெஸ்பெக்ட் கொடுத்தால் ஆண்கள் லாயல்டி, ரெஸ்பான்சிபிலிட்டி, காம்னஸ் மூன்றையும் நேச்சுரலி டெவலப் செய்வார்கள். இவ்வீடியோவில் நீங்கள் கேட்ட ஏழு விதிகள், இவை சாதாரண ரிலேஷன்ஷிப் டிப்ஸ் இல்லை. இவை ஒவ்வொரு மனைவியும் தெரிந்து கொள்ள வேண்டிய ரியல் லைஃப் சைக்கலாஜிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ். இந்த ஏழு விதிகளை நீங்கள் நடைமுறையில் கொண்டு வந்தால் உங்கள் கணவர் மாறுவது மட்டுமல்ல, உங்கள் குடும்பத்தின் முழு சூழலும் மாறிவிடும். நான் இன்னொரு முக்கிய உண்மையை உங்களிடம் சொல்லப் போகிறேன். உறவு மாற வேண்டுமெனில் பெரும் சண்டைகளும் வேண்டாம். உங்களால் மட்டும் எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளவும் வேண்டாம். உறவு மாற வேண்டுமெனில் செயல்முறை தேவை. அதனால தான் இந்த ஏழு விதிகள் உங்களை சரியான பாதைக்கு அழைத்து செல்கின்றன. இதை நினைத்து பாருங்கள். நீங்கள் இன்று எடுத்த ஒரு சிறிய முடிவு ஐந்து வருடங்கள் கழித்தும் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றக்கூடும். உங்கள் குழந்தைகள் பார்க்கும் குடும்பம் அவர்களுக்கான ஒரு ஹெல்த்தி என்விரான்மெண்ட் ஆக மாறலாம். உங்கள் மன அமைதிக்கு கிடைக்கும் மதிப்பு நிரம்ப பெரிது. இது மேனிபுலேஷன் அல்ல. நீங்கள் யாரையும் கண்ட்ரோல் செய்ய முயல்வதும் அல்ல. இது உங்கள் உறவை ஹெல்த்தி, காமர், எமோஷனல்லி பேலன்ஸ்டு ஆக்க பயன்படுத்தப்படும் மனோதத்துவ முறைகள். மனித மனதை மாற்ற சண்டை, கத்தல், அழுத்தம் எதுவும் உதவாது. ஆனால் புரிதல், கனிவு, மரியாதை, நுட்பமான அப்ரோச்சஸ் அவை ஆழமான மாறுதலை உருவாக்கும். உங்களுக்கு நான் ஒரு சொல் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். உறவில் மாற வேண்டுமெனில் முதலில் யாரோ ஒருவர் வழிகாட்டத் தொடங்க வேண்டும். அந்த ஒருவர் நீங்களாக இருக்கிறீர்கள். உங்கள் கணவர் மாறவே மாட்டார் என்று நீங்கள் எண்ணியிருந்தாலோ, உங்கள் உறவில் நம்பிக்கை குறைந்திருந்தாலோ, இன்றிலிருந்து நீங்கள் அப்படி சிந்திக்க வேண்டாம். மாற்றம் சாத்தியம். மாற்றம் உண்மையாக சாத்தியம். நீங்கள் இன்று இந்த வீடியோவை பார்த்திருப்பது கூட உங்கள் வாழ்க்கையில ஒரு பாசிட்டிவ் டேர்னிங் பாயிண்ட் என்று நம்புகிறேன். இப்போது நான் உங்களிடம் ஒரு வேண்டுகோள் செய்வேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் மட்டுமில்ல, ஒரு "Yes, I will change my relationship" என்று கமெண்ட்ல எழுதுங்கள். உங்கள் கமிட்மெண்ட் உங்கள் வாழ்க்கையையே மாற்றிவிடும். மேலும் நீங்கள் அறிந்த ஒரு தோழி, ஒரு சகோதரி, ஒரு பெண்மணி உறவில் சிரமம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறாரானால் இந்த வீடியோவை ஷேர் செய்யுங்கள். ஒரு ஷேர் அவளின் வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றக்கூடும். மற்றும் நமது சேனலில் நான் நம்பிக்கையான relationship tips, marriage guidance, women empowerment போன்ற ஆழமான விளக்கங்களை தொடர்ந்து கொண்டு வருவேன். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யவும், பக்கத்தில் இருக்கும் பெல் ஐகானை அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸ் ஐ தேர்ந்தெடுக்கவும். உங்களுக்காக நான் வரும் ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் வாழ்க்கையை ஒரு சதவீதம் கூட மேம்படுத்தும் என்பதில் நான் நம்பிக்கை கொண்டிருக்கிறேன். இன்றைய வீடியோ உங்களுக்கு ஒரு உண்மையை நினைவுபடுத்தட்டும். நீங்கள் ஒரு மனைவி மட்டுமல்ல, நீங்கள் உங்கள் குடும்பத்தின் மன அமைதிக்கு பொறுப்பான சக்தி வாய்ந்த பெண். உங்கள் அமைதி, உங்கள் முடிவுகள், உங்கள் மன வலிமை இந்த குடும்பத்தை அழகாக வடிவமைக்கக்கூடிய சக்தி கொண்டவை. இது உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய தொடக்கமாகட்டும். இன்று நீங்கள் ஆரம்பிக்கும் இந்த ஏழு மாற்றங்கள் நாளைய தினம் உங்கள் கணவரை மட்டுமல்ல, உங்களை தானும் மாற்றும். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அமைதி, நம்பிக்கை, அன்பு இவை மூன்றும் உங்கள் வாழ்க்கையில் ஒளிரட்டும்.